Welcome to Sakthi Academy தமிழ் கற்றல் மையம். இந்த வகுப்பில் நாம் இ வரிசையும் ஈ வரிசையும் ரீடிங் டெஸ்ட். இது பக்கத்து பக்கத்தில் இருக்கும்போது உங்களால் சரியாக சொல்ல முடியுதா அப்படின்றதுக்கான ஒரு சின்ன டெஸ்ட்டு. சவுண்ட் டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு இதில் இன்னும் கிளியராக புரியும். ஏன்னா நான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கான்செப்டை முன்னெல்லாம் எடுக்கிறது கிடையாது. ஜஸ்ட் அந்த ஈ வரிசையை மட்டும் சொல்லிட்டு எழுத்துக்கூட்டி படித்தல் பயிற்சிக்கு போயிடுவோம். ஆனால் என்னன்னா சில மாணவர்களுக்கு கடைசி வரைக்குமே கூட எந்த இடத்துல அந்த ஈ சவுண்டு வரணும், எந்த இடத்துல இ சவுண்டு வரணும் அப்படின்றது புரியுறது கிடையாது. அதனால நான் என்ன செய்தேன் அப்படின்னா இந்த மாதிரி வரிசையாக ஒரு தடவை காமிப்போம். அடுத்த லெசன்ல இதையே கலந்து நீங்க படிப்பீங்க. அது இன்னும் அப்போ என்ன ஆகும்னா அந்த எழுத்துக்களுக்கான உச்சரிப்பு இன்னும் உங்களுக்கு கிளியரா புரியும். தெளிவாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எழுதும்பொழுது உங்களுக்கு எழுத்து பிழை வராது. ஓகே, இது உங்களுக்கான டெஸ்ட் தான். எப்படி டெஸ்ட் இருக்கணுன்றதை நான் சொல்லிடுறேன். இ வரிசையும் ஈ வரிசையும் ஏற்கனவே நீங்க கத்துக்கிட்டீங்க. இப்போ இதை வரிசையா கொடுத்தோம்னா நீங்க சரியான உச்சரிப்போட சொல்றதுக்கு பழகணும். நான் ஒரு தடவை படிச்சு காமிக்கிறேன், கவனிச்சிருங்க. கி கீ. இதுக்கு என்னன்னா அந்த சவுண்ட் இது பாருங்க, கி ஷார்ட் சவுண்ட், கீ லாங் சவுண்ட். அந்த சவுண்ட் ஒலி வித்தியாசத்தை தெளிவா புரிஞ்சுக்குங்க. கி கீ, ஞி ஞீ, சி சி, ஞி ஞீ, டி டி, நி நீ, தி தி, மி மீ, பி பி, மி மீ, இ ஈ, ரி ரி, லி லீ, வி வி, ழி ழி, லி லீ, ரி ரி, நி நீ. நீங்கள் எல்லாருமே இதே மாதிரி பேப்பரில் எழுதிக்கிங்க, நோட்டில் எழுதிக்கிட்டு ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இதை அப்படியே எனக்கு படித்து வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி அனுப்பணும். ரெக்கார்ட் பண்ணும்போது நீங்கள் ரெக்கார்ட் பண்ணிவிட்டு எனக்கு அனுப்பிட்டு திரும்ப அதே வாய்ஸ் மெசேஜை நீங்கள் கேளுங்க. அந்த சவுண்ட் டிஃப்ரென்ஸ் உங்களுக்கே புரியுதான்றதை பார்க்கணும். இந்த லெட்டரை படிக்கும்போது கி ஷார்ட் சவுண்டில் தான் படிக்கணும், இது கீ லாங் சவுண்ட். ஓகேங்களா? எதுக்காக நான் திரும்ப திரும்ப இந்த இடத்துல அழுத்தமாக சொல்கிறேன் அப்படின்னா, இந்த ஷீட்டை காமிக்கும் போது ஒரு சிலர் எப்படி படிப்பாங்கன்னா கீ கீ, நீ நீ, சி சி. அப்போ வித்தியாசமே இருக்காது, ரெண்டு எழுத்துக்களையும் ஒரே மாதிரி படிப்பாங்க. அந்த மாதிரி படிக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த இடத்துல திரும்ப ஒரு தடவை நான் உங்களுக்கு இதை வரிசையாக கொடுத்து அந்த வித்தியாசத்தையும் சேர்த்து சொல்றேன்.
அப்போ இது இ, ஈ. அந்த சவுண்ட் டிஃப்ரென்ஸோடு நீங்கள் என்ன பண்ணணும், தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு எனக்கு அதே மாதிரி வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி அனுப்புங்க. இது வரிசையாக நீங்கள் வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி அனுப்பிட்டீங்கன்னா அடுத்த பாடத்தில் இதையே கலந்து கொடுப்பேன். இதே லெட்டர்ஸ் தான், இதுவே கலந்துருக்கும். நீங்கள் அதை கொஞ்சம் யோசித்து சொல்லிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் நல்லா தெளிவாக புரிய ஆரம்பிக்கும். ஓகே, வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி அனுப்பிட்டு வாங்க. அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம். நன்றி.